இருந்து ஒரே ஒரு எழுத்தை படிக்கிறாரோ, ஒரே ஒரு எழுத்தை வாசிக்கிறாரோ, ஃபலஹு ஹஸனத்துன், அவருக்கு அல்லாஹ் நன்மை தருவான். ஒரு எழுத்தை படிச்சாலும் அல்லாஹ் நன்மை தரான். ஒரு ஜுசுவை ஓதுனா தான் நன்மை இல்ல, ஒரு சூரா ஓதுனா தான் நன்மை இல்ல, ஒரு அத்தியாயத்தை முழுக்க ஓதுனா தான் நன்மை இல்ல, ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஓதுனா தான் நன்மை கிடைக்கும்னு அர்த்தம் இல்ல. ஒரே ஒரு எழுத்தை, திருமறை Quran இல் இருக்கிற ஒரு எழுத்தை Quran ஐ ஓதுகிறோம் என்ற எண்ணத்திலே ஒருவர் ஓதினால் அதற்கும் அல்லாஹ் நன்மையை தருவான். அந்த நன்மையும் எப்படி இருக்கும்? வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா. நன்மைனா ஒரு நன்மை நினைச்சுக்காத, எந்த நன்மைக்குமே ஒண்ணு செஞ்சா அது பத்தாக வழங்கப்படும். அப்ப நீ ஒரு எழுத்தை ஓதினால் அந்த ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் வழங்கப்படும் சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. பத்து நன்மைனா எப்படி? உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி சொன்னார், அலிஃப் லாம் மீம், சூரத்துல் பக்கராவுடைய முதல் வசனம் முதல்ல எடுத்த உடனே வாசிக்கிறோம். அலிஃப் லாம் மீம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலிஃப் லாம் மீம்னு சொன்ன உடனே உனக்கு பத்து நன்மை நினைச்சுக்காத. அலிஃப்னு சொன்னதுக்கு பத்து நன்மை, லாம்னு சொன்னதுக்கு பத்து நன்மை, மீம்னு சொன்னதுக்கு பத்து நன்மை. நீ அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் உனக்கு இறைவன் புறத்திலிருந்து முப்பது நன்மைகள் வழங்கப்படும். எவ்வளவு அருளாளனா இருக்கா பாருங்க அல்லாஹ். இந்த மனித சமுதாயத்தின் மீது எவ்வளவு இரக்கம் கொண்டிருக்கிறான். நாம் திருமறை Quran ஐ திரும்ப திரும்ப வாசித்து அறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யற ஏற்பாட்டுல ஒண்ணு, படி, அதிகமா படி. படிச்சா நீ சிந்திக்கலாம், படித்தால் நேர்வழி பெறலாம், படித்தால் அதை பின்பற்றலாம், படித்தால் உன் அறிவை வளர்த்துக் கொள்ளலாம், படித்தால் இருளிலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வரலாம், படிச்சா நீ மத்தவங்களை எச்சரிக்கை செய்யலாம், படிச்சா நீ உன்னை நீ சீர்திருத்திக் கொள்ளலாம். அத்தோடு மட்டுமில்ல, அதை படிச்சா அதற்கு மறுமையிலே உனக்கு ஒன்றுக்கு பத்தாக நன்மைகளும் கிடைக்கும். அப்ப படிக்கிறது எவ்வளவு அவசியம் பாருங்க. அது மட்டும் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த படிக்கிறத ஆர்வப்படுத்துறதுக்காண்டி மேலும் சொல்றாங்க, ஒரு போட்டி இருந்தால், ஒரு காரியத்தை நாம செய்ய வேண்டும் என்றால் ரெண்டு பேருக்கு மத்தியில போட்டி வந்துச்சுன்னு வச்சுக்குவோம், ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு செய்வான். யாரு நல்லா செய்யறான்னு பார்ப்போம், உங்க இருந்து அந்த இடத்தை போய் தொட்டுட்டு வரணும். ஒரு போட்டின்னு வைக்கிறோம்னு வச்சுக்குவோம், ஓட்டப்பந்தயம் போட்டி வைப்போம், ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுட்டு ஓடுவான். நீ முதல்ல போறிய, நான் முதல்ல போறேன், நான் பார்ப்போம் என்று சொல்லி போட்டி வைத்தால், போட்டி மனப்பான்மை உருவானால் பல்வேறு நற்காரியங்களை ஒருவரோடு ஒருவர் போட்டியிட்டுக் கொண்டு அதிகம் அதிகமாக செய்ய முனைவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போட்டி வேணும். சில விஷயங்கள போட்டி மட்டும் இல்ல, அந்த போட்டி பொறாமையாக கூட மாறலாம்.
பொறாமப்பட்டு அவன் இப்படி போய்கிட்டு இருக்கிறானே, விடக்கூடாது, நம்மளும் அது மாதிரி பேரணும் என்று பொறாமை உணர்வு. Islam த்துல பொறாமை என்பது ரொம்ப கேடுகெட்ட உணர்வாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பொறாமை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட சொல்ல அல்லாஹ் ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், இறைவா பொறாமைக்காரர்களின் பொறாமையிலிருந்து எனக்கு பாதுகாப்பு தான்னு கேட்க சொன்னா அல்லாஹ். அந்த அளவுக்கு கெட்ட குணமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு உணர்வு, ஒரு குணம், ஒரு பண்பு நன்மையை செய்வதற்காக, திருமறை Quran ஐ ஓதுவதற்காக, அதிலே சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்களின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ பொறாமைப்படு என்று நமக்கு அனுமதிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா ஹஸத ஹஸத இல்லா ஃபீ இஸ்னத்தைன், இரண்டு நபர்களின் விஷயத்தில் தவிர உங்களுக்கு பொறாமை அனுமதிக்கப்பட்டதில்லை. ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும், ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க பொறாமைப்படலாம். அது என்ன ரெண்டு பேர்ல ஒரு ஒருத்தர் சொல்றாங்க, ரஜுலுன் ஒரு மனிதன், ஆத்தாஹுல்லாஹுல் Quran, அல்லாஹ் அவருக்கு Quran ஐ வழங்கினான், கொடுத்தான். ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹார், அவர் அந்த திருமறை Quran ஐ படித்து அவர் இரவு நேரத்திலும் சரி பகல் பொழுதுகளிலும் சரி அந்த திருமறை Quran உடைய வாழ்க்கையை தனது வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார். இந்த மனிதரை பார்த்து நீங்க பொறாமப்படுங்க. பொறாமப்பட்டு அவர் அவர் இவ்வளவுவான Quran ஐ படிக்கிறார், அவர் இவ்வளவுவான Quran ஐ செயல்படுத்துறாரு, அவர் இவ்வளவு தூரம் Quran ல ஆர்வமா இருக்கிறாரு, அப்ப நாமளும் அவர் மாதிரி ஆர்வமாக வர வேண்டும், அவரை போன்று படிக்க வேண்டும், அவரை போன்று பின்பற்ற வேண்டும், அவரை போன்று மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், அவரை போன்று நம்முடைய வாழ்க்கையில் திருமறை Quran ஐ கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நீ பொறாமப்பட்டாலும் தப்பு இல்லப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் திருமறை Quran ஐ வாசிப்பதற்கு அதிகம் அதிகமா வலியுறுத்துகிறதுன்னு பாருங்க. இவ்வளவு தூரம் Quran வலியுறுத்துது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வம் ஊட்டுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில Quran ஐ வாசிக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வம் எடுத்திருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. நான் என்ன யோசிக்கிறேன், நீங்க உங்களை யோசிங்க. ஒவ்வொருத்தரும் தத்தம்மை சுய பரிசோதனை செய்து பார்க்கட்டும். திருமறை Quran என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு, அதனை வாசிப்பதற்கு, அதனுடைய தத்துவங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் எடுத்தவர்கள் எத்தனை பேர்? டெய்லி ஒரு நாளைக்கு திருமறை Quran ஓடு நமக்கும் Quran உக்குள்ள தொடர்பு எவ்வளவு? ரமலான்ல ஒரு மாசம் தொடர்பு இருந்தா போதுமா? ஒரு மாசத்துல அவங்க கொஞ்ச நேரம் நேரத்தை ஒதுக்குனா போதுமா? வருடம் முழுக்க திருமறை Quran ஓடு தொடர்பு இருக்கணும். தினசரி படித்துக் கொண்டே இருக்கணும். படித்த அத்தியாயத்தை திரும்ப திரும்ப படிச்சு பாருங்க.
சிந்தனையோடு படிச்சு பாருங்க. ஒவ்வொரு தடவை படிக்கிற பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலிருந்து ஒவ்வொரு விதமான தகவல்களை, ஒவ்வொரு விதமான செய்திகளை நமது உள்ளத்துல போட்டு உதிக்க வைப்பான். படிச்ச வசனம் தானே நினைப்போம், திடீர்னு படிச்சு பார்த்தா அது அது ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை சொல்லும். அதுல இருந்து எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்போம். ஏற்கனவே படிச்ச வசனம் ஒரு வசனத்தை திரும்ப எடுத்து உட்கார்ந்து ஒரு பிரச்சனை நேரத்துல படிச்சு பார்த்தா அந்த பிரச்சனைக்கு அப்படியே தீர்வு சொல்ற மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களை அமைத்திருக்கிறான். பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய மூல சட்டமாக, மூல ஆதாரமாக, அடிப்படை தத்துவ செய்திகளாக திருமறை Quran நெடுகிலும் அல்லாஹ் வாரி இறைச்சிருக்கிறான். அப்ப ஒவ்வொருத்தரும் அதுக்கு நாம எவ்வளவு அல்லாஹ் விரும்பிய அந்த காரியத்தை, அல்லாஹ் வலியுறுத்தியதை, அல்லாஹ் என்ன நோக்கத்திற்காக வேண்டி இந்த Quran உலகத்துக்கு இறக்கினானோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்கின்ற வேலையை எந்த அளவிற்கு செய்து கொண்டிருக்கிறோம். Quran ஐ பத்தி தெரிஞ்சுக்கிறது மேற்று இல்ல, Quran ஐ படிச்சு நாம தெரியணும், என்ன சொல்லுங்கிறத விளங்கணும். அதற்கு கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி ஆகணும். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில Quran உக்கும் நமக்கு இடையில ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் உருவாகிட்டு. Quran உக்கு சின்ன பிள்ளையில ஓதுறது, விவரம் தெரியாத பருவத்துல மக்தப் மர்சாக்கு அனுப்பி விட்டு அங்க போய் Quran ஐ படின்னு சொல்றது. அந்த காலத்துல சின்ன பிள்ளைய பல பேர் நாமும் படித்திருக்கிறோம். நாம வளர வளர வயது அதிகரிக்க அதிகரிக்க தொழில் துறை, குடும்பம், இன்ன பிற வேலை, நம்முடைய சொந்த அலுவல்கள் என்று சொல்லி அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பான்னு ஓரம் கட்டுறோம். அதுக்கு நேரம் முந்தி மாதிரி டைம் கிடைக்க மாட்டேங்குது. எது எதுக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குறாம இதுக்கு ஒதுக்குனா என்ன, மத்த மத்த அவசியமான காரியத்திற்கு நம்ம நேரம் ஒதுக்குற மாதிரி திருமறை Quran ஐ வாசிப்பதற்கும் கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி ஆகணும். அல்லாஹ் நமக்கு சொல்ற செய்தி என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்முடைய நண்பர் நமக்கு ஒரு செய்தி சொல்றாரு, ஒரு மெயில் அனுப்பி இருக்கங்கிறாரு, செக் பண்ணுங்கிறாரு. எவ்வளவு ஆர்வத்தோடு ஆசையோடு போய் மெயில் செக் பண்றோம். ஃப்ரெண்ட் அமெரிக்கால இருக்கிறான்பா, மெயில் அனுப்பி இருக்கிறானா, லெட்டர் போட்டிருக்கிறானா, என்ன போட்டான்னு தெரியல, பார்க்கணும்னு போய் தேடி பார்க்கிறோமே. நம் நம்முடைய நண்பர்கள் நமக்கு அனுப்பக்கூடிய தகவல்களை, நம்முடைய உறவினர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளை படிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் ஆர்வம் காட்டுகிறான். அகில உலகத்தையும் படைத்தாளுகிற அல்லாஹ் நமக்கு வழங்கிய செய்திகளை படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்ட வேண்டுமா இல்லையா? கண்டிப்பாக நாம முடிந்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல ஒரு உறுதி எடுங்க. தினசரி இந்த நேரத்துல என்ன வேலையா இருந்தாலும் சரி ஓரம் கட்டி வச்சுட்டு நான் இதை படிப்பேன், இதுல இருக்கிற தகவல்களை நாம என்னுடைய உள்ளத்துல உள்வாங்கிக் கொள்வேன், இறைவன் எனக்கு காட்டக்கூடிய வழிமுறை என்ன என்பதனை நான் படிப்பதற்கு நேரம் ஒதுக்குவேன் ஒரு உள்ளத்துல உறுதியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்னைக்கு நமக்கு அதுக்கு இடையில ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு.
கேப்புக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒண்ணு நம்முடைய சோம்பேறித்தனம், நம்முடைய இயலாமை, நம்முடைய தொழில்துறை, நம்முடைய வேலைப்பளு. அதுவும் நாம Quran ஐ விட்டு தூரமா இருக்க ஒரு காரணம். அது அல்லாம இன்னும் ஒரு காரணம் உண்டு, இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பின்னணி உண்டு. திட்டமிட்டு சில நபர்கள் அவர்களுடைய அறியாமையினால், அவர்களுடைய சுயநலத்தினால் திருமறை Quran ஐ விட்டும் நம்மை தூரமாக்கி இருக்கிறார்கள். திட்டமிட்டு நாம் தூரமாக்கப்பட்டிருக்கிறோம். பல்வேறு வேலைகளை செஞ்சு Quran என்ன சொல்லுதுங்கிறத தெரிய விடாம ஒரு பெரிய தடையை பல பேர் ஏற்படுத்தினார்கள், ஏற்படுத்துவார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திலே அல்லாஹ் வேதத்தை கொடுக்கும் பொழுது அந்த வேதம் மக்களை சென்று அடையக்கூடாது, அந்த வேதத்தில் உள்ள செய்திகளை மக்கள் படிக்க கூடாது என்று பல பேர் எதிர்பார்ப்பார்கள். அது சென்றடையாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் யோசிப்பாங்க. அந்த வேலைகளை எல்லாம் அவங்க செய்வாங்க. Quran ல அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ يُوحِي بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ زُخْرُفَ الْقَوْلِ غُرُورًا. ஆறாவது அத்தியாயம் நூற்றி பனிரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இவ்வாறுதான் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அதுவன் விரோதிகளை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். எப்படிப்பட்ட விரோதிகள்? ஷயாத்தீனல் இன்ஸ்.